என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தை என்னவென்று கேட்டு முதலில் நீ செய்கின்ற இந்த தவறை நிறுத்து. ஓடிக்கொண்டிருக்கின்றாய், இந்த வாழ்க்கையின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். முதலில் நீ ஓடுவதை நிறுத்து. நீ ஓடுவதை நிறுத்தினாலே உன்னை துரத்தி கொண்டு வருகின்ற இந்த தீய விஷயம் தானாகவே உன் வாழ்க்கையில் இருந்து அழிந்துவிடும். அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எந்த விஷயம் உன்னை துரத்தி கொண்டிருக்கின்றது, நீ எதனால் இதுவரையிலும் ஓடிக்கொண்டிருப்பதை நிறுத்தவில்லை என்பதற்கான அத்தனை காரணங்களையும் இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கும் பொழுது நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் வாழ்க்கை ஒரு கட்டத்தை அடையும் நிலையிலும் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் என்றால் எங்கோ ஓரிடத்தில் நம் வாழ்க்கை தவறை சந்தித்து விட்டது என்றுதானே அர்த்தம். இந்த தவறிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையுமே கருப்பன் உன்னிடத்தில் நீண்ட நேரமாக பேசித்தான் சொல்லி புரிய வைக்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிள்ளைகளும் சட்டென்று ஒரு நொடியில் நாம் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு சில ஆழமான கருத்துக்களை பதிய வைக்க வேண்டிய கட்டாயம் உன் அப்பனுக்கு இருக்கின்றது. அதனால் கருப்பன் நீண்ட நேரம் பேசுகிறான் என்று சொல்லி என் பிள்ளையின் மனதிற்கு வருத்தம் இருக்கிறது என்றால், உனக்கு நின்று பொறுமையாக கேட்கக்கூடிய அந்த எண்ணம் இல்லை என்றால் உன்னுடைய பொறுமைக்கு நீயே சோதனையை வைத்திருப்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பொறுமை இழந்து நாம் இந்த வாழ்க்கையில் இருப்பதனால்தான் பல காரியங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து முடியாமல் போய்விடுகின்றது. நீ பொறுமையாக எதையும் எதிர்கொண்டால் அது எல்லாமுமே உனக்கு அத்தனை அதிசயங்களை நடத்தி கொடுக்கும். இனியாவது எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக எதிர்கொள்ள தயாராக இரு. ஒரு 15 நிமிடம் பொறுமையாக உன் கருப்பன் வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியவில்லை என்றால் வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற விஷயங்களை எல்லாம் எப்படி உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் காரணமில்லாமல் எதையும் செய்வதில்லை. எனக்கு மட்டும் என்ன வேண்டுதலா இத்தனை நேரம் உன்னோடு பேச வேண்டும் என்று அப்பனுக்கும் வாய் வலிக்குமா இல்லையா? என் குழந்தையே, எல்லாமும் நான் பேசி முடிக்கின்ற வேளையில் உனக்குள் கிடைக்கின்ற அந்த சந்தோஷத்தை பொறுத்து அப்பனின் வலிகளும் வேதனைகளும் மறந்துவிடும். என் பிள்ளைக்கு நான் சரியான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்று இந்த கருப்பனுக்கு அது மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுத்துவிடும். அதனால் நான் எப்படி பொறுத்திருந்து உன் சந்தோஷத்தை காண நினைக்கின்றேனோ அதுபோல நீயும் பொறுமையாக இருந்து உன் சந்தோஷத்தை காண வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, எதுவுமே அவ்வளவு எளிதில் நடக்கவில்லை. கருப்பன் உன்னை தேடி வருவது மட்டும் அவ்வளவு எளிதில் நடந்து விடுகின்ற விஷயம் அல்ல. எப்படி நீ பல தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி இந்த கருப்பனை காண்கின்றாயோ அதுபோலத்தான் இந்த கருப்பனின் வார்த்தைகளும் உன்னை தேடி வருவதற்கு பல தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் உன்னை துரத்தி கொண்டு வருகின்ற இந்த விஷயம்தான். அப்படி உன்னை துரத்தி வருகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ ஓடிக்கொண்டே இருந்தால் பின்னால் உன்னை விரட்டி கொண்டே வருவார்கள். நீ ஒரு இடத்தில் நிதானமாக நின்று யோசிக்க தொடங்கிவிட்டாயானால் அவர்களும் நின்று என்னவென்று கவனிக்க தொடங்குவார்கள். நீ எடுக்கின்ற முடிவுகளை யாரும் கண்டுவிடாதபடி, நீ எடுக்கின்ற முடிவுகளை யாரும் புரிந்து கொள்ளாதபடி, நீ எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்க நினைக்கின்றேன். உனக்காக எதையுமே நான் தந்துவிட எண்ணுகின்றேன். நீயும் பொறுமையாக இருந்து அதனை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இந்த நொடி, இந்த நேரம், நான் வருகின்ற இந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் நீ எல்லா உண்மைகளையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருந்து எப்படியாவது நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்று நீ ஓடிய ஓட்டத்தை எல்லாம் நான் அறிவேன். நீ அனுபவித்த கஷ்டங்களையும் நான் அறிவேன். என் பிள்ளையே, எல்லோருக்குமே பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? ஒரு மனிதனை எந்த அளவிற்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்தி அவர்கள் படுகின்ற வேதனைகளை ரசிப்பது. அப்படி அடுத்தவர்களின் வேதனைகளை ரசிக்க நினைக்கின்றவர்கள் இருக்கும் வரையிலும் துன்பங்கள் இங்கே குறைவிருக்காதல்லவா? நீயும் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வதனால் இந்த வாழ்க்கை மேலும் பல சோதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சற்று கவனிக்க தொடங்கி இருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைத்திருக்கும். என்றோ உனக்கு இந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைத்திருக்கும். என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் எதை கொடுத்தாலும் அதை சரியாகவும் உனக்கே உனக்கானதாகவும் எப்பொழுதும் நிலையானதாகவும் கொடுக்க நினைக்கின்றேன். கருப்பன் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அத்தனையிலுமே உனக்கு கிடைக்கின்ற தேவையற்ற இன்னல்களை எல்லாம் மறந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்த வேண்டும். இனி என்னவாகும் என்று நீ கலங்கினாலும் சரி, ஏதுவாகும் என்று சொல்லி நீ வருந்தினாலும் சரி, உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை நான் வேறு யார் கைகளிலும் ஒப்படைக்க விரும்பவில்லை. அதுபோல நீயும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைத்தால் அது போதும். இந்த கருப்பன் என்ன சொல்கிறான் என்று உனக்கு புரியவில்லையா? என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம், உன்னுடைய ஓட்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட பல இன்னல்களை பற்றித்தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயங்கள் எல்லாமுமே இனிமேல் எப்பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுக்காதபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ விட்டு விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடக்கத்தான் செய்யும். இது போன்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தத்தான் செய்யும். இதனையெல்லாம் என் பிள்ளை கடந்து நீ வாழ வேண்டிய ஒரு நிலை உனக்கு வரும் பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை அதையெல்லாம் நீ கவனமாக உணர்ந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன்னை ஓட வைத்த இந்த மனிதர்கள் நீ ஓடுவதைக் கண்டு ரசித்தார்கள். ஆனால் இப்பொழுது நீ நின்று சாதிக்க வேண்டிய நேரம், உனக்கான எல்லா நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனை அதிசயங்களையும் நீ காணப்போகின்ற நேரம். என் பிள்ளையே, பொதுவாகவே நாம் ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டோமானால் அந்த விஷயத்தை அடைவதற்காக நாம் படுகின்ற பாடு என்னவெல்லாம் என்று நான் அறிவேன். நீ ஒவ்வொரு முறையும் பல முயற்சிகளை செய்தும் ஒவ்வொரு முறையும் பல முன்னேற்றங்களை அடைந்தும் கடைசியில் அந்த விஷயம் உன் கைக்கு வரப்போகிறது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் அது உன் கைக்கு வராமல் சென்று விடுகின்றது. அது உன்னை தழுவாமல் இன்னொருவர் கைகளுக்கு சென்று விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் ஏராளம். ஒவ்வொரு விஷயங்களையும் இதுபோன்று தொலைத்து விட்ட பொழுது, ஒவ்வொரு விஷயங்களையும் இதுபோன்று வாழ்க்கையில் நீ இழந்து விட்ட பொழுது, அந்த நொடி உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் கை கொடுத்து உதவியதை நீ மறந்து விட்டாயா? அந்த நேரத்தில் இந்த கருப்பன் உன்னோடு இருந்ததை நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, வாழ்க்கையை முடிந்து விட்டது, எல்லாவற்றையும் நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கின்ற நேரத்தில் நாம் அத்தனை விஷயங்களையும் மீட்டு கொண்டு வந்ததை நீ மறந்து விட்டாயா?
இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இனிமேலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ பெறாமல் செல்ல வேண்டாம். உன்னோடு எதையும் தொடர்ந்து உன் கருப்பன் நான் வரும் பொழுது இனி இதற்கெல்லாமும் நிச்சயமாக தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களாகவும் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளாகவும் எப்பொழுதும் உனக்குள் மிகுந்த மாற்றத்தை நடத்தி தர வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, கருப்பன் சொன்னதுதான் நிஜம். நீ ஓடிய ஓட்டங்களுக்கும் ஆடிய ஆட்டங்களுக்கும் நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையை ரசித்த மனிதர்கள், நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் ரசித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எல்லோருமே உன்னை சூழ்ந்து வந்த இந்த மாற்றங்களும் உன்னை தொடர்ந்து வந்த இந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நல்லதொரு தீர்வினை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ ஒரு நிமிடம் ஓடாமல் நின்று திரும்பி பார்த்திருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த சந்தோஷம் உனக்கு அன்றே கிடைத்திருக்கும். ஆனால் நீ இதையெல்லாம் கவனிக்காமல் நீ அதன் பின்னால் ஓடிக்கொண்டே இருந்ததனால், பிரச்சனைகளை நீ துரத்தி கொண்டே சென்றதனால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்தது. என் பிள்ளையே, கருப்பன் சொல்வதை கேட்டு ஒரு நிமிடம் இன்று அமைதியாக இரு. ஒரு நிமிடம் சற்று யோசிக்க தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனிக்க தொடங்கு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று நீ யோசிக்க தொடங்கு. நாம் எதற்காக இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம்? எதற்காக இத்தனை நாளும் நாம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம்? இதனால் நமக்கு என்ன நடந்தது என்று எல்லாம் என் பிள்ளை சற்று நீ யோசிக்க தொடங்கு. நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய நேரம். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் நீ பெறக்கூடிய நேரம். உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்த வேண்டாம். இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து யோசித்து நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்கின்ற காலம் வந்து விட்டது. நீ சிந்திய தேவையில்லாத ஒவ்வொரு துளிகளுக்கும் இனிமேல் பதில் சொல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது உன்னோடு கருப்பன் வந்ததையும் நீ கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, ஒன்றுதான் சொல்வேன், நீ யோசிக்க வேண்டிய நேரம் இது. அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து விடாதே. உன்னுடைய முடிவுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம்.
கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்கு வேதனைகளை கொடுத்துவிடக்கூடாது. இந்த இன்னல்களையும் இடர்களையும் கடந்து நீ வாழ வேண்டிய காலகட்டம் இது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ உணர வேண்டிய நேரம். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை எதற்கு? உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து சொல்லும் பொழுது உனக்கு வேதனை எதற்கு? நீ சற்று யோசித்து ஒரு முடிவை எடுக்கும் பொழுது இவர்கள் உண்மையாகவே நமக்கு நல்லதை செய்வார்களா என்று நீ ஒரு நொடி சிந்தித்திருந்தாலே அன்றே நீ புரிந்திருப்பாய் இது எத்தனை பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிய விஷயம் என்று, இவர்கள் எத்தனை விஷயங்களை செய்து உன்னை காயப்படுத்தி இருந்தார்கள் என்று. தேவையில்லாமல் உனக்குள் கொடுத்த இந்த கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு பாடாய்படுத்தி எடுத்தது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நீ இனிமேலாவது விழித்து கொண்டால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய். இனி நீ ஒரு சொட்டு கண்ணீரை கூட வீணாக சிந்தக்கூடாது. தேவையில்லாது வெற்றியை நோக்கி ஓடுகிறேன் என்று சொல்லி நீ தோல்வியை கண்டு பயந்து ஓடாதே. உன்னுடைய வெற்றி உனக்கானது என்பதனை நீ உறுதி செய்து கொண்ட பிறகு தடுமாறாமல் நீ முன்னேற வேண்டுமே தவிர ஒருபோதும் பய உணர்வோடு எந்த ஒரு விஷயங்களையும் நீ செய்ய நினைக்க கூடாது. உன்னுடைய பயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். உன்னுடைய பயம் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேல் எதையும் நினைத்து வருந்தாமல், எதையும் யோசித்து என் பிள்ளை கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் நீ உன்னை தயார்படுத்திவிடு. வெற்றி மிக அருகில் காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றி உனக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ இதனை விட்டு விடாதே. ஏனென்றால் சரியான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை தேடி வரும் பொழுது அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக தந்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன்னை வாழ வைத்து இனி அத்தனை விஷயங்களிலும் உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொடுத்திட உறுதி ஏற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம். கருப்பண்ண சாமியினுடைய ஆசிகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனதே உனதாக்கி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.